சூடு பிடிக்கிறது அரசியல் களம். தமிழ்நாட்டில் எந்தெந்த தொகுதியை யார் கைப்பற்றப் போகிறார்கள்? நம் மின்னம்பலம் மக்களிடம் நடத்திய மெகா கருத்து கணிப்பு. மக்கள் மனதை வென்றவர்கள் யார்? Chidambaram தொகுதியில் பறக்கப் போவது யாரின் கொடி? விரிவாக பார்க்கலாம் வாங்க. Chidambaram தொகுதியில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் Thirumavalavan மீண்டும் களமிறங்கியுள்ளார். அதிமுக சார்பில் சந்திரகாசன் போட்டியிடுகிறார். பாஜக சார்பில் கார்த்தியாயினி போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரா ஜான்சி ராணி போட்டியிடுகிறார். VCK, அதிமுக, பாஜக ஆகிய மூன்று வேட்பாளர்களுக்கும் இடையில் கடுமையான போட்டி இருப்பதாக சொல்லப்பட்டு வந்த நிலையில் களத்தின் நிலவரம் என்ன, மக்களின் வாக்குகள் யாருக்கு என்பதை நேரடியாக அறிந்து கொள்ள இது பற்றிய கருத்து கணிப்பை முன்னெடுத்தது மின்னம்பலம். உங்கள் மனதை வென்ற வேட்பாளர் யார் என்ற கேள்வியினை பரவலாக Chidambaram பாராளுமன்ற தொகுதி மக்களிடம் முன்வைத்தோம்.
மணிகண்டன், இருபத்தஞ்சி. எங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரெயின் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, சுற்றுலாத்தலமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அது கொஞ்சம் தீர்த்து வைக்கணும், எல்லா மக்களும் வந்து பார்க்கணும் போகணும் அப்படின்னு சொல்லி நான் பானை சின்னத்துக்கு வாக்களிக்கலாம். rahul gandhi. ஏன்னா அவங்க வந்தாக்கா கொஞ்சம் நல்லா இதாக பண்ணுவாங்க. இப்போ modi வந்தாக்கா எப்படி இருந்தாலும் அவர் வந்து எதுவும் பண்ணுற மாரி கிடையாது.
நவநீதன். எதுக்காக ஓட்டு போடுறேன்னா திமுகவுக்காக ஓட்டு போட போகிறேன்.
சி நடேசன் திமுக ஆட்சி என்ன நடத்துறான் அவன்? நான் ரெட்டலை தான்.
அகிலா, நாற்பத்தி ஏழு. மோடிஜி வரணும்னு ஆசைப்படுறேன்.
என் பேர் வந்து ஹரீஷ்ண்ணே. ஹரீஷ், வயசு வந்து இருபத்தி ரெண்டு. Chidambaram த்தில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. பிச்சாவரம் இருக்குது. பிச்சாவரத்தில் வந்து ஒரு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அது. அது வந்து மக்களுக்கு யாருக்குமே தெரியவே இல்லை. அது ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ன்றது. Chidambaram த்தில் வந்து நடராஜர் கோயில் இருக்குது, அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். அது வந்து யாருக்கும் தெரியல. Chidambaram த்தில் வந்து ட்ரெயின் வந்து எந்த ட்ரெயினுமே வந்து அவ்வளோவா நிற்க மாட்டுது சரியா. மக்கள் வந்து அதனால வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ட்ரெயின் நிற்கும் போது சரியான டைமில் எங்கேயும் போக முடியல. அதனால வந்து அது கொஞ்சம் பார்க்கலாம் வர நாடாளுமன்ற இருக்குது. என்னோட வாக்கு வந்து Thirumavalavan அவருக்கு தான். மற்றவங்க பண்ற பிரச்சார தேர்தல் பிரச்சாரமே அவங்க வாக்குரிமை அதுவே சரியில்லை எதுவுமே. இப்போ bjp யில் வந்து பண்ற பிரச்சாரத்துல வந்து ராமர் கோயிலுக்கு கூட்டு போறேன்றாங்க. ஜெயிச்சா ராமர் கோயிலுக்கு கூட்டு போறது எல்லாம் ஒரு பிரச்சனையா? எவ்வளவு மக்கள் வந்து எவ்வளவு பாதி பாதிக்கப்படுறாங்க. ஒரு படிப்பு ஹெல்ப் பண்றேன், மக்களுக்கு அந்த வசதி பண்றேன், இந்த வசதி பண்றேன், அது சொல்ல நான் ஜெயிச்சா உங்க எல்லாரையும் ராமர் கோயிலுக்கு கூட்டு போறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
என் பேர் நாகராஜன். என்னுடைய ஓட்டு வந்து என் மனசாட்சிப்படி போட்டுப்பேன், ரெட்டலைக்கே போடுவேன்.
என் பேர் ராஜேஷ், வயசு முப்பத்தி ரெண்டு. எப்பொழுதுமே தனித்துவமாக நிற்கிற நாம் தமிழர் seeman தான்.
சபாநாயகம். எனக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வயசு ஆகுது. தலைவருக்கு தொண்டு கடுமையாக தொண்டாடிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் சட்டமன்ற தொகுதி காட்டுமன்னார்குடி Chidambaram பாராளுமன்ற தொகுதி. இன்னும் நிறைய வேட்பாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த வேட்பாளர்கள்லாம் அவ்வளோ ஒரு சாதனையோ மெத்ததோ நல்லதோ கெட்டதோ செஞ்சது கிடையாது. எங்களுக்கு தலைவர் தான் உயிர். அதனால் தலைவர் நிறையா சாதனைகள் பண்ணியிருக்காரு. எங்கள் ஊருக்கு நிறையா பண்ணியிருக்காரு, எங்கள் பஞ்சாயத்துக்கு பண்ணியிருக்கிறாரு, நிறையா சாதனைகள் செஞ்சுருக்கிறாரு. ரோடு வசதி, தண்ணி வசதி, போக்குவரத்துக்கெல்லாம் நிறையா செஞ்சுருக்காரு. அதனால் அவருக்கு கண்டிப்பாக அவர் வந்தால் தான் எங்களுடைய குறைகளை தீர்ப்பார். அதனால் அவருக்கு ஓட்டு அடிக்கிறதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது, மேலே மத்தியில் வந்து காங்கிரஸ் வந்தால் தான், இது பிரதமர் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
மோடிஜிக்கு ஓட்டு.
என் பேர் ராஜாங்க. நான் சேமர் தொகுதிங்க. இருக்கிற விலைவாசியில் திமுக வேணாங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போட போகிறேங்க.
இளங்கீரன். எதுக்கு வந்து modi அரசை வந்து வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம்னா, விவசாயிகளுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படலை. குறிப்பா விவசாயிகள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேலாக வந்து கடுமையான டெல்லியில ஒரு போராட்டம் பண்ணாங்க. விவசாயிகளை சந்திக்க கூட மனமில்லாத பிரதமர் அவர் இருக்கத்துக்கு தகுதியை இழந்துட்டாரு. இன்னும் சொல்லணும்னா, அவர் ஆட்சிக்கு வர்றப்போ நாங்க வந்து விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்குவோம்னு சொல்லி எங்களை ஏமாற்றி நம்ப வச்சு கழுத்தறுத்தாரு. இப்போ வந்து காங்கிரஸ் அரசு இவங்க அவங்களுடைய வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் அறிக்கையில விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ணுவோம், விவசாயிகளுக்கு வந்து எம் எஸ் சாமிநாதன் கமிஷனுடைய அறிக்கைகளை நாங்க வந்து அந்த பரிந்துரைகளை அமல்படுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால modi யை வீட்டுக்கு அனுப்பி காங்கிரஸ நாட்டை ஆளணும்னு நாங்க நினைக்கிறோம் விவசாயிகள்.
இக்கருத்து கணிப்பின் முடிவுகள் தற்போது உங்கள் பார்வைக்கு. Chidambaram நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளான அரியலூர், ஜெயங்கொண்டம், புவனகிரி, Chidambaram, காட்டுமன்னார் கோயில் தனி மற்றும் குன்னம் பகுதிகளில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் Thirumavalavan நாற்பத்தி ஆறு சதவீதம் வாக்குகளை பெற்று மீண்டும் Chidambaram தொகுதியில் முன்னிலையில் நிற்கிறார். அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன் இருபத்தி ஆறு சதவீதம் வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார் என்றும், பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி இருபத்தி இரண்டு சதவீதம் வாக்குகளை பெறுவார் என்றும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ரா ஜான்சி ராணி ஐந்து சதவீதம் வாக்குகளை பெறுவார் என்றும் முடிவுகள் வெளியாகியுள்ளன. ஒரு சதவீதம் பேர் கருத்து எதுவும் இல்லை என்று தெரிவித்துள்ளனர். ஆக Chidambaram தொகுதியில் இந்த முறையும் தொல் Thirumavalavan வெற்றி பெற்று மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி பறக்கவே பிரகாசமான வாய்ப்புள்ளது. மின்னம்பலம் நடத்தும் இந்த மெகா கருத்து கணிப்பில் மற்ற தொகுதிகளில் வெல்லப்போவது யார் என்பதை அடுத்தடுத்த காணொளிகளில் விரிவாக பார்க்கலாம். மின்னம்பலம் கருத்து கணிப்பின் முடிவுகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் minnambalam டாட் காம் வலைத்தளத்தில். மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.